எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இன்னைக்கு வீடியோவில் மோர் குழம்பு எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறது ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி, சாதத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் மோர் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது ஒரு 5 வெண்டைக்காய். இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி சின்ன பீஸாக துண்டு துண்டாக கட் பண்ணிக்கணும். மோர் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான். அர்ஜென்ட்டுக்கு யாராவது வீட்டுக்கு, நம்ம வீட்டில் எதுவுமே சமையல் பண்ணலை, அர்ஜென்ட்டுக்கு யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஹோட்டலில் சாப்பாடு வாங்குறத இது ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் மோர் குழம்புங்கிறத. இப்படி துண்டு துண்டாக சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுப்பில் கேஸ் பற்ற வச்சுட்டு கடாயை அடுப்பில் வச்சிடணும். தேங்காய் எண்ணெய் ஒரு 4 இல்லைன்னா 5 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய், 5 வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன பீஸாக. அதை அந்த கடாயில் போட்டு நல்லா வதக்கணும். அடுப்பை பார்த்திங்கன்னா ரொம்ப எரிய விடாமல் ஒரு மீடியம் லெவலில் வச்சுருக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா வெண்டைக்காய் வந்து ரொம்ப கரிஞ்சிரும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கணும், மீடியம் லெவலில் வச்சுட்டு அது மீடியமாக அப்படி அந்த எண்ணெயில் வேகிறது மாதிரி வச்சுக்கணும். ஒரு அரைக்கரண்டி உப்பு ஆட் பண்ணிக்கணும் இந்த வெண்டைக்காய் கூட. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அடுப்பை பார்த்திங்கன்னா இதே தான். நம்ம அந்த வெண்டைக்காய் வந்து ஃபுல்லுமே வேகிறது வர மீடியம் லெவலில் வச்சா போதும் அடுப்பை. வெண்டைக்காய் வந்து மட்டும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதனால் கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா கரிஞ்சிடக்கூடாது. அதனால் ஃபுல்லுமே கிண்டி விட்டுட்டே இருக்கணும் ஃபுல்லும் வெண்டைக்காய் வேகிறது வர. அப்புறம் பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு வந்து தேவையானது வந்து தயிர். தயிர் 5 பேருக்குங்கும்போது நம்ம அரை லிட்டர்லேருந்து ஒரு முக்கால் பங்கு ஊற்றிக்கலாம். அரை லிட்ரு தயிர் பாக்கெட்லேருந்து ஒரு முக்கால் பங்கு தயிரை வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். 5 வெண்டைக்காய்க்கு வந்து முக்கால் லிட்ரு, சாரி அரை லிட்ரு தயிரில் வந்து முக்கால் பங்கு ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப வெந்துடுச்சு. முக்கால் லிட்ரு தயிருக்கு வந்து ஒரு கரண்டி உப்பு, ஒன்று இல்லைன்னா 1.5 கரண்டி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூட இஞ்சி பேஸ்ட்டு, சின்ன இஞ்சி பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறது மாதிரி கொஞ்சோண்டு போதும், கொஞ்சமாக போதும். ஒரு அரைக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் வெண்டைக்காய் வந்து கடாயிலேருந்து நல்லா வெந்துடுச்சு. அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அதே கடாயில் வந்து பற்ற வச்சு எப்போவுமே அடுப்பு வந்து மீடியம் லெவலில் இருந்தால் போதும். பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 10 கருவேப்பிலை, 2 வத்தல், போட்டு நல்லா வதக்கணும்.
இது வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு தேங்காயில் ஒரு கால் பங்கு தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இவ்வளோ வந்து நம்ம பச்சை மிளகாய் வந்து எரிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து 3லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி இப்போ ஆல்ரெடி வதங்கி இருக்க எண்ணெயோட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி கிளறிடலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த மீடியம் லெவல்லே இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக வச்சோன்னா கீழே பிடிச்சிரும். ஒரு 2 கரண்டி உப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். என்னென்னா பார்த்திங்கன்னா ஒரு கரண்டு ஒரு கப்பு இல்லைன்னா 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிரை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா இது கூட மிக்ஸ் பண்ணதோட நம்மளோட வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப ஹீட் பண்ணணும் எதுவுமே வேண்டாம். ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காய் ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த வெண்டைக்காய் இது கூட ஆட் பண்ணிடணும். அவ்வளோதான், நம்மளோட வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஹீட் பண்ணணும், கொதிக்க வைக்கணும்னு எதுவுமே வேண்டாம். இல்லை மிக்ஸ் பண்ணாலே நம்மளோட வேலை முடிஞ்சுது. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு தேவையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. போதும், கொதிச்சது போதும். கேஸை பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்கலாம் விட வேண்டாம். நம்ம அந்த இது மிக்ஸ் பண்ணி இந்த இருக்கிற சூட்டில் லைட்டாக அதோட இது வந்து இது இருந்தால் போதும். ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான மோர் குழம்பு ரெடி.
ஓகே, ரெடி ஆகிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். சாதத்து கூட வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இதுக்கே பார்த்திங்கன்னா அப்பளம், அப்புறம் வீட்டிலே விளைஞ்ச கத்திரிக்காய் பொரிச்சு வச்சுருக்கோம். அப்புறம் நம்ம ரெடி பண்ண வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு கூட. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ ஃபுல்லும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கலாம். Okay, thank you.